மீன் வாங்கலையோ மீனே மீனே, வாழை மீன், வஞ்சிர மீன், சங்கரா மீன், நெத்திலி மீன், சுறா மீன், சுத்த மீனே மீனே. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. வாழை மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுறா மீன் நானுங்க. மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுத்த மீன் நானுங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. வாழை மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுறா மீன் நானுங்க. மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுத்த மீன் நானுங்க. அஞ்சு அப்பம் ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. அஞ்சு அப்பம் ரெண்டு மீனுங்க, என் ஆண்டவருக்கு பிடிச்ச உணவுங்க. சின்ன பையன் கொண்டு வந்தாங்க, அத சின்ன பையன் கொண்டு வந்தாங்க. அத அஞ்சாயிரமா மாத்தினாருங்க, அதையே அஞ்சாயிரமா மாக்கினாருங்க. வாழை மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுறா மீன் நானுங்க. பாறை மீன் நானுங்க, எறா மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற கிழங்கா மீன் நானுங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. வாழை மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுறா மீன் நானுங்க. மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுத்த மீன் நானுங்க. துள்ளி குதிக்கும் டால்பின் மீனுங்க, ஆண்டவர் கையில் கெளுத்தி மீனுங்க. துள்ளி குதிக்கும் டால்பின் மீனுங்க, ஆண்டவர் கையில் கெளுத்தி மீனுங்க. சேற்றிலிருந்து தூக்கினாருங்க, என்ன சேற்றிலிருந்து தூக்கினாருங்க. என்னை மாற்றி மகிமைப்படுத்துறாருங்க, என்னை மாற்றி மகிமைப்படுத்துறாருங்க. வாழை மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற சுறா மீன் நானுங்க. உளுவ மீன் நானுங்க, கொழுவ மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகின்ற ஷீலா மீன் நானுங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க. மீனுக்கார பேதுரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க.